எங்களோட யாழ்ப்பாண சனத்தின் இந்த கரி புத்தியாலையும் சுயநல மனப்பாங்காலையும் இன்னும் எத்தனை உயிர்களை நாங்கள் பலி கொடுக்க போறோம். எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணத்தில் சுதுமலை பகுதியில் இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முதல் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்து ஒரு ஆள் வந்து இறந்து இறந்துட்டார். இந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்த நேரத்தில் காரோட பைக் மோதி விபத்துக்குள்ளாகிட்டு அந்த கார்காரன் கூட அதில் காரை நிப்பாட்டிட்டான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்னு நான் பார்த்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வேற லேட் ஆகிட்டான். சுற்றி இருக்கிற சனமெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தே தவிர யாரும் அந்த மனிதரை கொண்டு போகிறது முற்படவே இல்லை. அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் ட்ரை பண்ணாங்களாம், என்ன ஆட்டோவை மறைச்சு வாங்க கூட்டிட்டு போக கூட்டிட்டு போகணும். ஒரு ஆட்டோக்காரன் கூட அதில் நிப்பாட்டு நிப்பாட்டிட்டு வேடிக்கை பார்த்து நின்றாங்க. ஏன் பார்ப்போம், அவங்களுக்கு தங்களோட குடும்பம் தான் முக்கியம், வேறு யாரும் அடிபட்டு செத்தா கூட பரவாயில்லை. அவன் மண்டைக்கு ஏற இல்லை, அந்த கரிப்புத்தி உள்ள அந்த மண்டைக்கு ஏற இல்லைன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு உனக்கும் இதான் நடக்க போகுது, உன் மனசு பிள்ளைகளுக்கும் இதான் நடக்க போகுது. இந்த மனநிலையை நாங்கள் வளர்த்து கொள்ளாத வரைக்கும், எங்களோட பிள்ளைகளோட சந்ததிக்கு நாங்கள் இதை கடத்தி கடத்தி விடாத வரைக்கும் இதுதான் உனக்கும் வந்து சேரப்போகுதுன்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு முதல் இந்த யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்டரி இருக்கலாம், அது பக்கத்தில் ஒரு விபத்து ஒன்று நடந்திருந்த ஒரு புள்ளி வந்து ஒரு பெரிய பார ஊர்தியோட அடிபட்டு அந்த இடத்துல கிடந்தது ஒரு பொம்பளை புள்ளி உண்டு. இதில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட் அந்த ரோட்டால வரைக்கும் என்னடா சனம் கூட்டமா இருக்குன்னு சொல்லி இந்த அந்த ஒரு ஒரு மனுஷன் கேட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்கேன் என்னடா ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டு பொடி அதெல்லாம் கிடக்குன்னு அந்த பிள்ளை சாக முதலே அந்த மனுஷன் பொடின்னு சொல்லிட்டு போகுது. அப்போ எவ்வளவு கேவலமான மனுஷர்களாக இருப்பாங்க சொல்லுவாங்க அவங்களுடைய யாழ்ப்பாணத்து சனம். இப்போ சில பேர் நினைக்கலாம் என்னடா ஒரு ஒன்று ரெண்டு பேர் இப்படி என்றால நீங்க எல்லாரையும் சொல்றேன், ஒன்று ஒன்று ரெண்டு பேர் அப்படி இருக்கிறோம். நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்தேன் தானே, பார்த்தோம்னா இருக்கு இவ்வளவு காலம் என்ன நடக்குது, சுத்தி நின்று வேடிக்கை பார்க்குறானே எங்களோட சனத்துக்கு தெரிஞ்ச ஒன்றா இருக்கு. அந்த சுச்சுவேஷனை கூட அந்த மெடிக்கல் ஃபேக்டரி பிள்ளை அடிபட்டு இருந்த நேரத்தில் மெடிக்கல் ஃபேக்டரி படியங்கள் வந்து நிறைய நேரம் அந்த பிள்ளை அதில் கிடக்கிற பார்த்துட்டு தான் உடனே வந்து என்ன செஞ்சாங்க, பைக்கில் வச்சு கொண்டு போனவங்க ஹாஸ்பிட்டலுக்கு. நண்பன் படத்தில் வந்த சீன் மாதிரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் டாக்டர் சொன்னவர் ஓகே ஒன்றும் கா ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு பிள்ளையை காப்பாற்றலாம் போயிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலையை கொண்டு வந்துட்டாங்க சொல்லி டாக்டர் சொல்லிக்க அந்த அவங்களுக்கு எப்படி இருந்து ஆகும். ஆ எங்களோட சனத்தை நம்ம புத்தியை பார்த்தீங்களா? எங்களோட சனத்தை வேடிக்கை பார்த்து பார்த்து பழகி போச்சு. யாருக்குமே அந்த கேப்டன்ஷிப்ன்றதே இல்லை. சும்மா அந்த வெட்டி பந்தா யாழ்ப்பாண தமிழர்கள் தமிழர்கள் கெத்து அங்க ஒன்றும் இல்லை. அங்கே செயற்பாட்டு ஒன்றையுமே காணலை. நாய் அடிபட்டு கிடந்தா கூட என்ன செய்வாங்க, மணக்கு மணக்கு கொண்டு புதைப்பாங்க எங்களோட சனம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் அடிபட்டு இருந்தா கண்டுக்க கூட மாட்டாங்க. இந்த சுதுமலை நடந்த ஆக்சிடென்ட்ல கூட தான் நடந்தது. எத்தனை பேர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தூக்கிட்டு போறது யாரும் முற்படவும் இல்லை. முற்பட்ட நேரம் கூட ஒரு ஆட்டோக்காரன் கூட நிப்பாடு. அப்ப நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் ஒரு கட்ஸோட ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டா டக்குன்னு பார்க்கணும், ஓகே ரத்த அளவு கூடவா இருக்கா, ஓகே ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி சொல்லணும், இப்படி ஆக்சிடென்ட் நடந்துட்டு ஆம்புலன்ஸ் எவ்வளோ நேரத்தில் வெறுமனு கேட்கணும், போலீஸுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடணும், வாகன நம்பர் இது வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். எல்லா கையில தான் இப்போ ஃபோன் இருக்கு. டக்குன்னு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டோம், ஓகே ஆதாரங்களை கலெக்ட் பண்ணியாச்சு. உண்மையாவே விபத்துன்னா கண்டிப்பா விசாரணை போகும். சில விசாரணை கோர்ட்ஸ் வரைக்கும் போகலாம். அப்போ ஒரு கோர்ட்ஸ் கேஸை மனுஷ உயிரா முக்கியம், நீங்க முடிவெடுங்க. அப்போ இதுதான் உங்களுக்கு நடக்க போகணும்னு நீங்க சிந்திக்கணும். அப்போ கோர்ட்ஸ் கேஸ் போயிட்டு போகுது, ஒரு உயிரை காப்பாற்றுனா முக்கியமான விடயம். ஒரு உயிரை காப்பாற்றுற மாதிரி உன்னதமான செயல் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்கா? அப்போ அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்வோம், டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாங்கள் கொண்டு போயிடணும். அவரை கொண்டு போய் அவரை காப்பாற்றினோம்டா அவருக்கு வாழ்க்கை கொடுத்த புண்ணிய மேரேஜ் சேரும், எங்களை தான் சேரும். இதை கொஞ்சம் மண்டையில் ஏற்றிக்கணும். உங்களோட கையெடுத்து கூப்பி கேட்குறேன், நாளைக்கு இதுதான் எங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் நடக்க போகுது, சரியா? அப்போ நீங்கள் ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க மக்களே, தயவு செஞ்சு இப்படி ஒரு விபத்து நடக்கிற நேரங்களில் அலட்சியம் அவங்கள்ட்ட சுற்றி நின்று வேடிக்கை பார்க்காங்க. டக்குன்னு முடிவெடுத்துட்டு கொசில கொண்டு போயிருங்க. இல்லை நீங்கள் இப்போ கடைசி சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதுமலை நடந்த ஆக்சிடென்ட்ல ஆட்டோக்காரங்க கூட நிப்பாட்டலையாம், ஏத்துறதுக்கு உடன்படலையாம். நீங்க என்ன செய்யணும், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஆட்டோ மறைச்சு ஆட்டோக்காரன் நிப்பாட்டணும். ஆட்டோக்காரன் இல்ல நிப்பாட்டையில ஏத்திரான்னு சொன்னா ஆட்டோக்காரன் சொல்லணும். அப்படி ஏத்திரண்டா ஆட்டோ இதுல இருந்து தாண்டி போகாது, ஆட்டோ இனி ரோட்ல ஓடாதுன்னு சொல்லி அவரை சொல்லணும். சொல்லி போட்டு ஏத்திக்கிட்டு போகணும். இப்படி நாங்கள் ஒரு துணிச்சலா முடிவு எடுத்தா தான் ஒரு உயிரை காப்பாற்றலாம். ரைட்? தயவு செஞ்ச மக்களே, இந்த அலட்சியமான போக்கு வேண்டாம். சரி, இதை உண்மையாவே இதுவும் ஒரு மனித உயிர் தானே. அவர் நான் காப்பாற்றிருந்தவன் அவர் குடும்பமே எவ்வளவு கஷ்டப்படாமல் இருந்திருக்கும், ஓமா இல்லையா? அப்ப ஏன் நாங்கள் இப்படி சிந்திக்கணும்? ஒரு பொடி ஒரு ஒரு பிள்ளை சாகும் முதலே பொடி என்று போறது மனப்பாங்க இருக்காங்கன்னு பாத்தீங்களா, எவ்வளவு கேவலமான ஆக்கள். சில பேர் நின்று கூட பார்க்க மாட்டாங்க, அவ்வளோத்துக்கு பிஸி. என்ன பிஸின்னு எனக்கு தெரியல. உலகத்துல வந்து பெரிய பணக்காரங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அவங்க கூட பிஸின்னு சொன்னதே இல்லையே. யார்கிட்ட டைம் இருக்கோ அவங்க அவன் தான் பிஸி, தான் பிஸி பிஸின்னு சொல்லி கொண்டு தெரியுறான். உண்மையாவே நிறைய வேலையை செய்யறவங்களும் பிஸியா இருக்கிறவங்களும் பிஸின்னு சொல்றதே இல்லை. தயவு செஞ்ச மக்களே, உங்களை கை கூப்பி கேட்கிறேன், இப்படி ஒரு விபத்து நடந்துட்டா அலட்சியப்படுத்தாங்க. டக்குன்னு அந்த மனிதரை இன்ஃபார்ம் பண்ணி போட்டு போலீஸுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கொண்டு போங்க. ஆம்புலன்ஸ் வேற லேட் ஆகிற பட்சத்தில் உண்மையாவே இந்த தாவாடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்னா ஹாஸ்பிட்டலுக்கு வெறும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ஒரு பத்து நிமிஷத்துல கொண்டு போயிருக்கலாம் மேக்சிமம். அப்படி ஒரு அப்படி கொண்டு போக வக்கு இல்லாமல் ரெண்டு சுற்றி ரெண்டு பார்த்துணுண்டு அந்த உயிர்ப்பை இல்லாமல் போயிட்டு. ஆ இதெல்லாம் இதெல்லாம் யோசிக்க என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்காங்க. சனத்தின மென்டாலிட்டியை பார்க்க கத்தி குளறணும் போல இருக்கு. சின்ன எங்களை எமோஷனல் ஆகிட்டானோ என்னடா இது, ஏன் இந்த சுயநலம் மறப்பாங்க? ஒரு தடவை சனம் இப்படி நினைக்கிறது தெரியல. என்ன சொல்லுவாங்க, நாங்கள் செய்யற உதவி வந்து திருப்பி எங்களுக்கு வெறணும்னு நினைக்கும் போது தெரியல எங்களை சனங்கள். ஏன் நாங்கள் செய்யற உதவி திருப்பி எங்களுக்கு வெறணும்? ஆ இந்த சக்தியோ பிரபஞ்சமோ தெய்வமோ ஏதோ ஒன்று பார்த்தும் தானே இருக்கு. சரி, ஏதோ ஒன்று நடந்துட்டு போட்டுமே. ஆ அஞ்சு அஞ்சு சதவீதம் பிரியோசனம் இல்லாம போற இந்த உயிர் நாலு பேர் பிரியோசனம் இருந்துட்டு போனால் நல்லது தானே. ஆ கொஞ்சம் சிந்திங்க மக்களை, தயவு செஞ்சு எங்களை மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்க, எங்களோட சந்ததியையும் இப்படியே பழகிக்கொள்ளுங்க. ரைட்? இப்படி நாங்கள் நல்ல விஷயங்களை அடுத்த சந்ததி கடத்தி கடத்தி பழகிட்டு போய்க்கிறான் ஒரு நல்ல ஒரு தேசத்தை நாங்கள் கட்டி எழுப்பலாம். இல்லையாண்டா இப்போ இருக்க மாதிரி நாரி போய் தான் இருப்போம். உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னொரு வீடியோ பதில் நான் உங்களை சந்திச்சு கேட்கிறேன். And இல்லை tata bye bye see from உங்கள் சரண் மகிமன்.